Thoothukudi அனல் மின் நிலையத்தில் பற்றி எரியும் தீயை அணைப்பதற்கான அதிநவீன கருவிகளும் உபகரணங்களும் இல்லாததால் மதுரை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களிலிருந்து கொண்டுவர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷேக் மதார் வழங்க கேட்கலாம். ஷேக் மதார், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தூத்துக்குடியில் தமிழக அரசுக்கு சொந்தமான அனல் மின் நிலையம் உள்ளது. இங்கே 5 அலகுகள் உள்ளது. ஒரு அலகுகளில் 210 மெகாவாட் வீதம் 1050 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் திடீரென அனல் மின் நிலையத்தில் உள்ள குளிரூட்டும் பகுதியில் உள்ள மின் வயர்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. அனல் மின் நிலையத்தில் உள்ள தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை அணைக்க முடியாததால் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 20க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். இருந்து மட்டும் அந்த பிளாஸ்டிக் வயர்கள் என்பதால் அந்த பகுதி முழுவதும் புகை மூட்டங்களால் உள்ளதால் 2 தீயணைப்புத்துறை வீரர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மேலும் புகை மூட்டம் அதிகரிப்பதால் இங்கு அதிநவீன கருவிகள் இல்லாத காரணத்தால் மதுரை, திருச்சி உள்ளிட்ட பெருநகரங்களிலிருந்து தொழிற்சாலையில் பயன்படுத்தக்கூடிய அந்த நவீன கருவிகள் மூலம் தீயை அணைக்க ஏற்பாடுகள் செய்வதற்காக அங்கிருந்து கொண்டு வரும் ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அனல் மின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்ட பகுதியை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷேக் மதார்.